ஹலோ விவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேக்கரி ஸ்டைலையே ப்ரெட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளியை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஆயில் அளவாக சேர்த்து பொடியாக நறுக்குன வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கணும். அது எண்ணெயில் பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அது கூட நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கணும். அதுவும் எண்ணெயிலையும் நல்லா வதக்கிக்கணும். அது கூட உப்பு சேர்த்துக்கணுன்னா தக்காளி வெங்காயம்னா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ நம்ம அது கூட உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த டைமில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலாவும், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்து இந்த மசாலா வேணால் எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிக்கலாம். காய்கறினா எண்ணெயில் பொரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அதையும் எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கணும். அது வாசனை வரட்டும். அதுக்கப்புறம் வேக வச்சு மசிச்சு வச்சுக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கணும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து இது கூட மல்லி புதினாவையும் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி வச்சுக்கணும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக ஆற வச்சுக்கலாம். அடுத்து ப்ரெட்டு எடுத்துக்கலாம். ப்ரெட்டு பார்த்திங்கன்னா பேக்கரியில் வந்து சின்ன ப்ரெட் இல்லாமல் சாண்ட்விச் ப்ரெட்டுன்னு கேளுங்க, இந்த மாதிரி பெருசாக தருவாங்க. அதை எடுத்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் தண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வைக்கிற ப்ரெட்டை அதில் வந்து லைட்டாக நனைச்சி உடனே பிழிஞ்சிடணும். ரொம்ப நேரம் அதை ஊற வச்சுட்டோன்னா ப்ரெட்டெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஸோ அது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு உடனே எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஆற வச்சுக்கிற ஸ்டஃபிங்கை அது நடுவில் வச்சு நம்ம அப்படியே மடித்து வச்சுக்கலாம். அது மடிக்கும் போது ஒட்டலை அப்படின்னா மைதா மாவு பேஸ்ட்டு பக்கத்தில் இருக்கும், அதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு ஈரமாகவே இருக்கிறதுனால ஒட்டிக்கும். ஒரு வேளை ஒட்டலை அப்படின்னா அந்த பேஸ்ட்டை தடவி வச்சுக்கலாம். இப்போ இது நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்படி எத்தனை வேணுமோ அதை நம்ம அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது எவ்வளோ நேரம் ஃப்ரை பண்ண போகிறோம்னா 2 நிமிஷம் தான் ஆகும். உள்ளக்குள்ள ஸ்டஃபிங் வந்து ஏற்கனவே வேக வச்சதுனால மேலே இருக்கிற ப்ரெட்டு மட்டும் இப்போ குக் ஆக போகுது. ஸோ ஒரு பக்கம் ஒரு நிமிஷமும் இன்னொரு பக்கம் இன்னொரு நிமிஷமும் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி இதை நம்ம எடுத்துக்கிற போகிறோம். இப்போது பிரெட் சமோசா நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை எடுத்துக்கலாம். இது வந்து அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க வேணாம். ப்ரெட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இருந்தாலே வீட்டிலையே செஞ்சிடலாம். இது சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இது கூட ஹோம்மேட் கெச்சப்பும் இது கூட வச்சுருக்கேன். அதை தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கெச்சப் எப்படி செய்கிறங்க வீடியோவும் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MOTHER CITY sana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.